Hello friends, welcome to our channel. வெள்ளை முடிகளை கருமையாக்க ஹேர் டை போட டைம் இல்லை, ரொம்பவே நிறைய கிரே ஹேர் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹேர் டைக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஹேர் டை ஆயிலை வந்து ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் கிரே ஹேர்லாம் நல்ல நிரந்தரமாக கருமையாக மாறுறதோட முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். இல்லை நரைகளாக இருக்குது, இல்லை கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆன நரைமுடி அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னாலுமே அந்த கிரே ஹேர்லாம் நல்லா ரிவர்ஸ் பண்ணி கருமையாக மாறுறதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெர்மனெண்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். ஹேர் நல்லா திக்காக வளரும். முடியோட தன்மையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக மெயின்டைன் ஆகும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலுமே ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம 2 இன்க்ரீடியண்ட்டை வறுத்து எடுக்க போகிறோம். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது ஹேர் டை ஆயில், ஹேர் டையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போவுமே இரும்பு பாத்திரம், அயன் கடாயிலோ அயன் பாத்திரத்துலையோ பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த கருமை தன்மை வந்து உங்கள் முடியில் பிடிக்கிறதுக்கும் அந்த அயன் கண்டென்ட், அயன் சத்துக்களும் கிடைக்கும். நான் ஆல்ரெடி இந்த கடாயில் வந்து 2 ஸ்பூனுக்கு வெந்தயமும் 2 ஸ்பூன் கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல கருப்பாக மாறி வர வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது கருஞ்சீரகம் கலர் சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியாது, வெந்தயமோட கலர் வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் ஸ்டாப் ஆகும். கருஞ்சீரகம் ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி ரொம்ப சொட்டையாக முடி கொட்டி போய் வளராத இடத்துல கூட புது முடி வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடியது. இது கலோஞ்சி சீட்ஸ் இல்லை பிளாக் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம ஹேர் நல்ல பிளாக்காக இருக்கிறதுக்கும் அந்த கருமை தன்மையை அதிகரிக்கக்கூடிய அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ முடி எப்போவுமே நல்ல கருமையாக இருக்கிறதுக்கும் வளரக்கூடிய அந்த ஹேரும் பார்த்திங்கன்னா நல்ல திக்காகவும் நல்ல கருகருன்னு வளர்கிறதுக்குமே இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. வெந்தயமோட கலர் வந்து ஃபுல்லாக மாறி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணும்போது ரொம்ப ஃபைனாக அரைப்படலைனாலும் ப்ராப்ளம் இல்லை. ஓரளவு கொர கொரப்பாக இருந்தாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 100 ml oil வச்சு ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை நிறைய கூட ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோகோனட் ஆயிலில் தான் நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பாதி அளவு தேங்காய் 50 ml, அதாவது 100 ml 50 ml coconut oil சேர்த்துக்கோங்க. 50 ml வந்து கடுகு எண்ணெய் சேர்த்தும் ரெடி பண்ணலாம். கடுகு எண்ணெய் மஸ்டர்ட் ஆயில்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. முடி வந்து நல்ல இயற்கையாகவே கருமையாக மாறுறதோட ஹேர் வந்து நல்லா ஸ்மூத்தாக மெயின்டைன் ஆகும். முடியில் அந்த வெடிப்புகள் வராது. ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. ஹேரோட ஃபாலிக்கல்ஸ்லேருந்தே முடியோட வேர்கள்லேருந்தே முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்குமே இந்த கடுகு எண்ணெய் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் நான் ஒரு 8 செம்பருத்தி பூ ஆட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவு 8லேருந்து 10 பூ ஆட் பண்ணுங்கள். செம்பருத்தி பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது. நல்லாவே அந்த கலர் வந்து ஆயிலில் இன்ஃப்யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா ட்ரைடு செம்பருத்தி பூக்களாக கிடைக்கும். அந்த மாதிரி கேட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடைகள்லையோ சில கடைகளில் பேக்டாகவே கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கியும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரும் ஆட் பண்ண பிறகு ஃபைனலாக நான் சேர்க்குறது அவுரி இலை பொடி, இண்டிகோ பவுடர். நம்ம ஹேர் டைலெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, நீலி அவுரி பொடின்னு சொல்லுவோம். அந்த அவுரி பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அவுரி பொடி சேர்த்தா ஸ்கேல்ப் இச்சியாக இருக்குது, அதாவது ஹேர் டை போடும்போது சில பேருக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி, ஏன்னா நம்ம வந்து இதில் செம்பருத்தி பூவும் ஆட் பண்ணிக்கிறதுனால இந்த செம்பருத்தி பூக்கள் ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுக்கும். ஸோ ஸ்கேல்பில் வந்து அந்த இரிட்டேஷன் எல்லாமலும் ப்ரிவெண்ட் பண்ணும். இதுவும் தாண்டி உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக ஆலிவேரா பீஸை வந்து கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம செடியிலேருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆலிவேராவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈவன் தோலோடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பட் அந்த மஞ்சள் கலரில் ஸ்டார்டிங்கில் ஒரு லிக்விட் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா வந்து வடிச்சிட்ட பிறகு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 4-5 துண்டுகள் வந்து இதிலேயே சேர்த்து நீங்கள் ஆயிலை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்கேல்பில் வந்து டேண்ட்ரஃப் இருக்குது, ஆல்ரெடி இச்சினஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா அதை வந்து அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 4 to 5 minutes வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அதிகமாக வந்து இந்த பவுடர்லாம் சேர்த்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா பேர்ன் ஆகிடும், ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வந்துடும். இந்த செம்பருத்தி பூக்கள் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொடிகள் நம்ம சேர்த்த 2 பவுடரும் இந்த ஆயிலில் நல்லாவே இன்ஃப்யூஸ் ஆகி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல திக்கான ஒரு ஹேர் ஆயில் கிடைக்கும். எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. அந்த பூக்களோட கலரும் மாறிடுச்சு. இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளவரில் கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால லைட்டாக பபிள்ஸ் வரும், அதெல்லாம் அடங்கிடும். இப்போ வந்து இந்த ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறின உடனே ஃபில்டர் பண்ண வேணாம். இந்த இரும்பு கடாயில் ஒரு 5-6 மணி நேரம் விட்டுடுங்க. நல்லா ஊறும் போது கலர் நல்லாவே மாறும். ஒரு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இந்த ஆயிலும் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் ஒரு மினிமம் ஒரு 5 ஹவர்ஸ் ஆகுது அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் ஆயில் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல திக்காக கருகருன்னு இருக்குது. உங்கள் முடியில் அந்த அளவுக்கு இந்த கலரும் பிடிக்கும். அதோட நரைமுடிகளுக்கு மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஹேர் ஆயில் வந்து ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது. ஸோ ஹேரோட அந்த கருமை வந்து நீடிச்சிருக்கிறதுக்கும் கண்டினியூவாக ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது நிரந்தரமாகவே இந்த ஆயிலில் இருக்க கலர் வந்து உங்கள் ஸ்கேல்பில் ஹேர்லலாம் வந்து நல்லாவே பிடிச்சிட்டு உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஹேர் ரூட்ஸ்லேயும் ஊறி உங்களுக்கு வந்து ஒரு பெர்மனெண்ட்டான ரெமெடியாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி டீ ஃபில்டர் ஒரு டபுள் டிஏ ஃபில்டர் யூஸ் பண்ணுறேன். இது ஹேருக்காக தனியாக வச்சுருக்க ஃபில்டர் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லைனா வந்து துணியில் நீங்கள் வந்து காட்டன் கிளாத்தில் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ க்ளீனாக ஃபில்டர் ஆகி வரும். கொஞ்சம் கூட அந்த சக்கையாக திப்பு திப்பையாக இல்லாத மாதிரி நல்லா க்ளீனாக ஃபில்டர் ஆகும்.
இந்த ஹேர் ஆயிலை ரெகுலராக வாரத்தில் 2லேருந்து 3 நாளாவது அப்ளை பண்ணுங்கள். உடனே ஹேர் வாஷ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எப்போ வேணுமோ அப்போ கூட மைல்டான ஒரு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்கேல்பில் ஹேர் ரூட்ஸ்லலாம் படுற மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. ரொம்பவே முக்கியமாக இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஹேர் வாஷ் பண்ண வேண்டாம். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் தலை குளிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டே அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா மினிமமாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது உங்கள் முடியில் நல்லா ஊறட்டும். இந்த ஹேர் ஆயிலோட கலர் பாருங்கள், எவ்வளோ நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு. அதோட கன்சிஸ்டன்சியும் நல்லா திக்காக இருக்குது. நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது ஒரு 1 வீக் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். கண்டினியூ பண்ணும்போது எந்த ஒரு ரெமெடியும் நமக்கு பெர்மனெண்ட்டாக இருக்கணும்னா ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. ரொம்பவே முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணாலும் அது ரொம்ப மைல்டாக ஆர்கானிக் ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்புவாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். எந்த கெமிக்கல் பேஸ்ட் ஷாம்புவும் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. கிரே ஹேர் பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலும் அதிகமாகும். ஸோ கெமிக்கல் பேஸ்ட் ஷாம்பூஸை அவாய்ட் பண்ணிவிட்டு ஷியக்காய் இல்லை பூந்தி கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சோப் நட்ஸ், அந்த பவுடர் வாங்கியும் யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு அதிகமாக கொஞ்சம் நுரைச்சி வரணும் அப்படின்னா நீங்கள் மைல்டான ஒரு ஷாம்பு, ஹெர்பல் பேஸ்ட் ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்கள். அதுவுமே நீங்கள் டேரெக்டாக தலையில் அப்ளை பண்ணாமல் சாதம் வடித்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணியோ அப்படி இல்லைன்னா அலிவேரா ஜெல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஷாம்புவை டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்கேல்ப்பும் ஹேரும் வந்து எந்த விதமான டேமேஜஸும் இல்லாமல் ஹேர் லாஸ் இல்லாமலும் ஸ்டாப் ஆகும். இந்த ஹேர் ஆயிலை ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது டேரெக்டாக அதில் கை விட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஆயில் வந்து சீக்கிரமாக ஸ்பாயில் ஆகிடும், ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்களும் இந்த ஹேர் டை ஆயிலை இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். இந்த வீடியோ வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.